சபையிலே இருக்கின்றவர் எல்லோருக்கும் எனது ஆசிகளும் எம்பெருமாட்டியின் திருவருளும் என்றென்றும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டி இந்த நிகழ்வை மிகச் சிறப்பட இயற்றுகின்ற தலைவர் அவர்களுக்கும் அந்த குழுவிற்கும் முதலிலே நன்றி தெரிவிக்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய பிறந்த நாளை கூட நாங்கள் நினைவிலே வைத்திருப்பதில்லை. அப்படி இருந்தும் அம்மாவுடைய பிறந்த நாளையும் மறைந்த நாளையும் இரண்டையும் நாங்கள் இந்த ஆலயத்திலே நினைவுபடுத்தி கொண்டாடுகின்றது என்பது மிக ஒரு சிறப்பான நிகழ்வு. அந்த வகையிலே எல்லோருக்கும் அவர்கள் இந்த நிகழ்வை நடத்துவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, இங்கே சிவத்தமிழ் செல்வி அம்மையாரின் விருது பெறுகின்ற நினைவு விருது பெறுகின்ற சிவாச்சாரியார்கள் கும்பலாவளை பிரதமர் சிவாச்சாரியார், நாங்கள் 92ஆம் ஆண்டு தெல்லிப்பளையிலே இருந்து இடம்பெயர்ந்து கும்பலாவளியிலே அவருடைய வீட்டிலே தான் நாங்கள் ஒரு வருடமாக வாழ்ந்தோம். அப்பொழுதுதான் என்னுடைய தந்தையாரின் மரணச்சடங்கு அவருடைய வீட்டிலே தான் நடந்தது. அவ்வளவு ஒரு அந்த வீட்டிலே எப்பொழுதும் ஒரு நாளைக்கு ஆக குறைந்தது 100 பேருக்கு சாப்பாடு கிடைக்கும். அந்த அம்மா சூரிய குருக்களுடைய அம்மா அவர்கள் எல்லோருக்கும் சமைத்து தரும். ஆலயத்தில் ஏறத்தாழ 95 78ஆம் ஆண்டு தொடக்கம் இந்த ஆலயத்திலே கடமையாற்றினவர். மிகவும் சிறந்த ஒரு அமைதியான குருக்கள். அவருக்கும் இங்கே இந்த வருடம் இங்கே சிறப்பு விருது வழங்க இருக்கின்றார்கள். இவைகளை எல்லோரையும் வணங்கி மீண்டும் ஒரு முறை எல்லோருக்கும் எனது ஆசிகளும் எம்பெருமாட்டியின் திருவருளும் என்றென்றும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டி அமைகிறேன்.
ஜனவரி மாதம் 7ஆம் தேதி மிருகசீரிட நட்சத்திரத்திலே அப்பா குட்டி தையற்பிள்ளை தம்பதிகளுக்கு அருந்தவ புதல்வியாக பிறந்தவர் எங்கள் அன்னை சிவத்தமிழ்ச்செல்வி அவர்கள். தெய்வ குழந்தையாக பிறந்து சின்ன வயதிலேயே ஆற்றலும் ஆர்வமும் மிக்கவராக திகழ்ந்து மல்லாகத்தில் இருக்கின்ற இன்றைக்கு தங்கம்மா அப்பா குட்டி வித்தியாலயம் என்று சொல்லப்படுகின்ற பாடசாலையிலே இங்கே இருக்கின்ற விஷாலாட்சி வித்தியராகி சைவ புலவராகி பண்டிதர் பரீட்சையிலே சிறந்த பெறுபேறு பெற்று பண்டிதராகி நாடறிந்த சமய சொற்பொழிவாளராகி இலக்கிய துறையிலே விற்பனராகி எல்லோரும் மதிக்கின்றவராக பிரபல்யம் பெற்று மட்டக்களப்பிலும் கொழும்பிலும் அளவெட்டி சதானந்த வித்தியாலயத்திலும் தெல்லிப்பளை யூனியன் கல்லூரியிலும் ஆசிரியராக விளங்கி தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தானத்தினுடைய உன்னத பணிக்காக வயது இருக்கின்ற போதே இளைப்பாரி முழு நேரமும் இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சியிலே அக்கறை காட்டி 25 ஆண்டுகளுக்கு மேல் இந்த ஆலயத்தினுடைய நிர்வாக சபை தலைவராக அரும்பணியாற்றி 2008ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் தேதி விசாக நட்சத்திரத்திலே இந்த வையகத்தை விட்டு அம்பாள் திருவடியை அடைந்தவர் அம்மையார் அவர்கள். சொல்லாலும் செயலாலும் இந்த நாட்டிலே ஒரு பெண் தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணம் செய்து ஒரு சமயத்துறையிலே ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்திய இந்த பெருமாட்டிக்கு நிகராக இன்றைக்கு யாரும் இல்லை. எத்தனையோ பெண்கள் இன்றைக்கு பட்டம் படிக்கிறார்கள், பல்கலைக்கழகத்திலே படிக்கிறார்கள். பாடசாலைகள் தோறும் பெண்கள் தான் நிறைய பேர் ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். தடக்கி விழுந்தாலும் இன்றைக்கு ஒரு ஆசிரியருக்கு பக்கத்திலே விழ வேண்டும், அதுவும் பெண் ஆசிரியர். மிகப்பெரிய கல்லூரிகள் எல்லாம் ஆண் ஆசிரியர்கள் குறைந்து பெண் ஆசிரியர்களால் நிரம்பி வழிகிறது. ஆனால் ஒரு தங்கம்மாவை தேட முடியவில்லை என்கின்ற அளவுக்கு சமய வாழ்வுக்கோ துறவு வாழ்வுக்கோ உளப்பூர்வமான சேவை செய்வதற்கோ இன்றைக்கு யாரும் மத்தியிலே முன்வருவதாக இருக்கிறார். சரியான கஷ்டம். ஆனால் அம்மையார் அவர்கள் இளம் வயதிலேயே சான்றோரிடம் நன்றாக கற்றவர், ஐயந்திரிபுர தமிழை கற்றவர், சைவ சித்தாந்தத்தை கற்றவர். எந்த நூல்களை படிக்க வேண்டுமோ அந்த நூல்களை எல்லாம் தேடி கற்றவர். தொல்காப்பிய இலக்கண நூலை எழுத்தெண்ணி படிக்கின்ற வாய்ப்பை பெற்றேன் என்று அம்மா அவர்கள் சொல்லுவார்.
கொண்டிருக்கும் எமது செஞ்சொற்செல்வர் திருமுருகன் ஆறுமுகம் குருக்கள் அவர்களே, ஆலயத்தின் பிரதம குருக்கள் அவர்களே, அதுபோன்று என்னுடைய குருக்கள் அவர்களே, பிரதம விருந்தினராக இங்கு வருகை தந்திருக்கின்ற பேராசிரியர் தானா முகுந்தன் அவர்களே, ஒரு கஷ்டமான நாளாக இருந்தாலும் சில நேரங்களில் சில விடயங்களை நினைக்கும் போது மிகவும் நிறைவாகவும் இருக்கின்றது. ஆலயத்திலே பூசை நடாத்தி அம்மாவுடைய அந்த நினைவு தூபியிலே நாங்கள் வணங்கிய போது உண்மையிலேயே புல்லரிக்கிறது. நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குது கேட்குறது. அதை பார்க்கும் போதெல்லாம் அம்மா உண்மையாக அம்மா வாழ்ந்த காலத்தில் எங்களுக்கு நல்ல பரிச்சயமும் இல்லை, நாங்கள் வளர்ந்துட்டு வயசு அதெல்லாம் இல்லை. அம்மா 1925ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 7ஆம் தேதி பிறந்திருக்கிறார்.
மிச்சம் ஒரு துர்க்கையம்மனுடைய மொத்த அருளும் பெற்றிருப்பா போல இருக்கின்ற சார் சொன்ன மாதிரி ஒரு தெய்வ குழந்தையாக அவ பிறந்திருக்கிறார். ஏனென்றால் இந்த கல்லூரியிலேயே ஏடு, இந்த துர்கா அம்மன் ஆலயத்திலேயே ஏடு தொடக்கி இந்த கல்லூரியிலே திருவண்ண தெல்லிப்பளையிலே படித்து மிகவும் கட்டித்தரமான ஒரு மாணவியாக இருந்து 41ஆம் ஆண்டிலே ஆசிரியராகி, அதுலேயும் மட்டக்களப்பு, கொழும்பு போன்ற வேறு மாவட்டங்களிலேயும் ஆசிரியராக கடமையாற்றி, அதுக்கு பிறகு திரும்பி வந்து தெல்லிப்பளை யூனியன் கல்லூரியிலேயும் ஆசிரியராக கடமையாற்றி ஓய்வு பெற்றிருக்கிறார். இந்த இடையில நிறைய சாதனைகளை அம்மா செய்திருக்கிறார். அது அம்மாவை அப்படி நினைக்கும் போது ஒரு கற்பனையில் தான் நாங்கள் எல்லாம் நினைக்கிறோம். அம்மாவை நல்லா பழக்கம் இல்லை எங்களுக்கு. ஒரு கற்பனையில் நாங்கள் நினைச்சு பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த இடத்திலே அம்மாவை வாழ்த்துவதற்கு கிடைத்ததை நான் ஒரு பேறாக கருதுகின்றேன். மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. என்னென்றால் இப்படி ஒரு ஆள், ஒரு சைவ பெண் புலவர் இருந்திருக்கிறார் என்றது கனவேருக்கு தெரியாமலே போய் கொண்டிருக்கிறது. அதனுடைய நாங்கள் இந்த நிகழ்வுகளை நிச்சயமாக நடத்தி இது பற்றி நாங்கள் நிறைய எல்லாருக்கும் தெரிய வைக்க வேண்டியது எங்களோட ஒரு பொறுப்பும் கடமையுமா இருக்குது. 1925 பிறந்த பெருமைக்குரிய பெண்மணியானங்கிற அம்மா படைக்கப்பட்டவர். அவர் அறிவுள் அந்த காலத்தில் எவ்வளவு ஒரு பெரிய ஒரு மேதையாக இருந்திருப்பார். சின்ன வயதிலேயே பட்டினத்தேர்வில் சித்தி பெற்று பல்வேறு சொற்பொழிவுகளை நடாத்தி இருக்கிறார். அந்த சொற்பொழிவுகளாலே எல்லாருடைய மக்களுடைய மனங்களையும் கவர்ந்தெடுத்திருக்கிறார். அப்படியான அம்மா 1958 இலங்கையினுடைய முதலாவது பெண் சைவ புலவர் என்கிற பெருமையை பெற்றிருக்கிறார்.
சொற்பொழிவாளராக, எழுத்தாளராக பல்வேறு தளங்களில் பிரகாசித்ததுடன் 1977 முதல் அம்பிகையின் ஆலய நிர்வாக பதவியை ஏற்று பல்வேறு திருப்பணிகளூடாக சிறிய ஆலயத்தை பெருநகரமாக மாற்றியதன் மூலம் மிகச்சிறந்த பெண் தலைவராகவும் ஆதரவற்ற பெண் பிள்ளைகளுக்கான இல்லம் ஒன்றை அமைத்து, இப்போதெல்லாம் மலைக்கு முளைக்கின்ற காளான்கள் போல இல்லங்கள் முகிழ்த்தெழுகின்றன. ஆனால் 4 தசாப்தங்களை கடந்து இந்த இல்லம் மிகச் சிறப்பாக நடைபெறுவதற்கு வித்திட்டவர் என்ற வகையிலும் ஏழைகளின் பசிப்பிணியை போக்கவல்ல ஒரு அன்னதான மடத்தை ஸ்தாபித்து இன்று வரை அதனை செவ்வனே நடாத்துவதற்கான அத்திவாரத்தை அமைத்தவர் என்ற வகையிலும் மிக உன்னதமான சமூக சேவையாளராகவும் பெருந்தொண்டாற்றிய அன்னை எம்மை விட்டு பிரிந்து இன்று 16 ஆண்டுகள் நிறைவுறுகின்ற போதும் அன்னை ஆன்மீக உலகிற்கு ஆற்றிய சேவையும் அவரால் பாதுகாக்க நாம் அன்னையை குறிப்பிடலாம். நான் சிறுவயதாக இருக்கும்போது வருடத்தில் ஒரு நாள் திருவிழா காலங்களில் இந்த ஆலயத்திற்கு வர என் அன்னையுடன் வருகை தருவேன். அந்த சமயத்தில் நான் அம்பிகையை வணங்கினேனா இல்லையா என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த இல்லத்து பிள்ளைகளை நான் பெருவியப்புடன் அவதானிப்பேன். அவர்களுடைய ஒழுக்கம், அவர்களுடைய உடை, அவர்கள் ஆலயத்தில் ஒரு வார்த்தை பரம்பொருளின் பெரும் பெரும் புகழை தவிர வேறொரு வார்த்தை அவர்கள் பேசியதை நான் காணவில்லை. அதை கண்டு நான் வியந்திருக்கின்றேன். நான் ஒரு சிவாச்சாரியாரின் மகள் என்ற வகையில் ஆலயங்களுக்கு எப்போதும் நான் செல்வதுண்டு. ஆனால் இந்த ஆலயத்தில் அந்த பெண் பிள்ளைகளின் ஒழுங்கை கண்டு நான் வியந்திருக்கின்றேன். அப்போது எனது அம்மா எங்களுடைய சிவத்தமிழ் செல்வியை காட்டி இவ தான் தங்கம்மா அப்பா குட்டி என்று காட்டுவா. ஆனால் அவரை கண்டால் மட்டும் எனக்கு ஒரு பயம் ஏற்படும். எனக்கு தெரியவில்லை ஏன் அந்த புரியாத பயம் ஏற்பட்டது என்று. நான் அவரை கண்டு, அவருடைய ஆளுமையை கண்டு பயந்திருக்கலாம். அந்த சிறிய வயதில் பயம் ஏற்படும். பிறகு வளர வளர நான் அவரை பற்றி அறிந்து கொண்டேன். ஒரு கட்டத்தில் நான் பல்கலைக்கழக கல்வியை பூர்த்தி செய்து ஆசிரியராக பணியாற்றிய காலத்தில் அவர் மீது இருந்த ஈர்ப்பு மற்றும் இந்த இல்லத்தின் மீதான எனது ஒரு அக்கறை அல்லது ஒரு கவனம் என்று கூட சொல்லலாம். நான் இங்கே டியூஷன், அதாவது என்னிடம் அப்போது இருந்தது கல்வி மட்டும்தான். அதனை என்னால் வழங்க முடியுமா என்பதற்கான ஒரு விசாரணையை மேற்கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில் சனி ஞாயிறு தினங்களில் வேணுமானால் விஞ்ஞானம் கற்பிக்கலாம் என்ற தகவல் நான் யார் மூலம் கேட்டேன் என்பது தெரியவில்லை, அறிந்திருந்தேன். ஆனால் துரதிருஷ்டவசமாக நான் தூரதேச பாடசாலை ஒன்றில் அப்போது கற்பித்துக் கொண்டிருந்த காரணத்தினால் வார இறுதிகளில் மட்டும்தான் நான் வீட்டுக்கு வருவேன். வரும்போது பட்டமேற்கல்வி டிப்ளோமா அதுவும் முழு நேரமாக பின்பற்றி கொண்டிருந்தேன். என்னால் அந்த பணியில் இணைந்து கொள்ள முடியவில்லை. அதுக்கு பின்னர் எனக்கு அந்த வாய்ப்பை இறைவன் வழங்கவில்லை. அந்த நேரத்தில் நான் அவரை ஒரு மிக சிறந்த ஒரு உதாரண உத்தமியாக நான் பார்த்திருந்தேன்.
இப்பொழுது குருக்களையா அவர்கள் மாலை அணிந்து கௌரவிப்பார்கள். பிரதேச செயலர் அவர்கள் அம்மாவுக்கு பொன்னாடை. எங்கள் தேவஸ்தான உபதலைவர் திரு அருளானந்த சிவம் அவர்கள் பொருட்களை வழங்குவார். இப்பொழுது குருநாதர் தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரி ஆசிரியர் சேயோன் அவர்களை அழைக்கின்றோம்.